தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் நடத்துறதுக்காக அனைத்து கட்சிகளும் மும்முரமா பணியில இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில திமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் வெளியிடப்பட்டிருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளின் விவரம் வெளியாகியிருக்கு. மக்களவைத் தேர்தலில் திமுக எட்டு கட்சிகளுடனும் அதிமுக ஏழு கட்சிகளுடனும் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்க இருக்காங்க. அதன்படி திமுக தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம், தென்காசி, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், வேலூர், ஆரணி, தருமபுரி, திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, பொள்ளாச்சி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், திருநெல்வேலி ஆகிய இருபது இடங்கள்ல போட்டியிடுது. கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கன்னியாகுமரி, தேனி, விருதுநகர், திருச்சி, சேலம், கரூர், கிருஷ்ணகிரி, சிவகங்கை, திருவள்ளூர், புதுச்சேரி ஆகிய பத்து தொகுதிகளில் போட்டியிடுது. மற்ற கட்சிகளுடைய நிலவரம்: மதிமுக ஒரு தொகுதி ஈரோட்டிலையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு தொகுதிகளில் ஒன்று நாகப்பட்டினமும் திருப்பூர்லையும் போட்டியிடுது. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை மற்றும் கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுது. முஸ்லீம் லீக் ராமநாதபுரம் ஒரு தொகுதியிலையும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதியிலையும் போட்டியிடுது. இதே போல இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர் தொகுதியில போட்டியிடுது.